வணக்கம். வங்கதேசத்தின் டாக்காவில் உள்ள கல்லூரி வளாகத்தின் விமானப்படையின் போர் விமானம் சற்று நேரத்திற்கு முன்பு விழுந்து விபத்து ஏற்பட்டிருக்கிறது. பயிற்சியின் போது போர் விமானம் கல்லூரி வளாகத்தில் விமானம் விழுந்து நொறுங்கியதால் பதற்றம் ஏற்பட்டிருக்கிறது. டாக்காவின் மைல்ஸ்டோன் கல்லூரி வளாகத்தில் F-7 போர் விமானம் ஒதுங்கியதில் தற்பொழுது 19 பேர் பலியாகி இருக்கிறார்கள். சுமார் 100 பேர் காயம் ஏற்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. கடந்த சில தினங்களுக்கு முன்பு அகமதாபாத்தில் ஏற்பட்ட அந்த விபத்தில் பார்த்தோமேனால் பல்வேறு நபர்களும் உயிரிழந்த நிலையில் தற்பொழுது வங்கதேசத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த விபத்தில் 19 பேர் தற்பொழுது வரை உயிரிழந்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. மேலும் 100 பேருக்கு காயம் ஏற்பட்டிருக்கிறது. ஏர்போர்ஸுக்கு சொந்தமான F-7 இந்த விமானம் தான் தற்பொழுது பயிற்சியின் பொழுது விமானம் சிக்னல் துண்டிக்கப்பட்டு தற்பொழுது விபத்தானது ஏற்பட்டிருக்கிறது. இதில் குறைந்தபட்சம் 19 பேர் உயிரிழந்திருக்கலாம் என்றும் மேலும் பலருக்கு தீவிரமான காயம் ஏற்பட்டிருக்கலாம் என்றும் தற்பொழுது தெரிவிக்கப்படுகிறது. இது குறித்து விமானப்படை அதிகாரிகள் தேடுதல் வேட்டை நடத்தி வருகிறார்கள். அந்த கருப்பு பெட்டியை கண்டறியக்கூடிய அந்த பணி தற்பொழுது நடைபெற்று வருகிறது. கருப்பு பெட்டி கண்டறியப்பட்டதற்கு பின்புதான் விமானத்திற்கான அந்த விபத்திற்கான அந்த காரணம் தெரிய வரும் என தெரிய வருகிறது. தற்பொழுது டாக்கா போலீசார் தற்பொழுது விசாரணை நடத்தி வருகிறார்கள். அந்த பகுதியில் துணை ராணுவ படையினர் வர வைக்கப்பட்டு தற்பொழுது மீட்பு பணிகள் தற்பொழுது நடைபெற்று வருகிறது. இந்த விபத்தானது சரியாக பார்த்தோமேனால் மதியம் 1:06 நடைபெற்றிருப்பதாக தற்பொழுது தெரியப்பட்டிருக்கிறது. அதே போன்று இந்த விமான விபத்தில் அந்த கல்லூரி வளாகத்தின் கட்டிடங்கள் சேதமடைந்திருக்கின்றன. மேலும் பல மாணவர்களும் தற்பொழுது காயமுற்றிருப்பதால் மேலும் பலர் உயிரிழக்கலாம் என தற்பொழுது தகவலானது வெளியாகி இருக்கிறது. இந்த விமான விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கு தற்பொழுது பார்த்தோமேனால் மத்திய அரசு இரங்கல் தெரிவித்திருக்கிறது. அதே போன்று வங்கதேச அரசும் தற்பொழுது இந்த விபத்து குறித்து தற்பொழுது தீவிர விசாரணை மேற்கொண்டு வருவதும் குறிப்பிடத்தக்கது. இந்த விமான விபத்தில் பாதிக்கப்பட்ட நபர்களின் விவரங்கள் இன்னும் சற்று நேரத்தில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போன்று மற்ற நபர்களை தேடக்கூடிய அந்த பணி தற்பொழுது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது.